நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான garlic karasev, அதாவது பூண்டு காரசேவ்னு சொல்லலாம், சாத்தூர் ஸ்பெஷல்னு சொல்லலாம். நம்ம வீட்டையே எப்படி பர்ஃபெக்டாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இதே அளவில் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இது ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாது. குழந்தைய ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். முதல்ல 2 கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க. நல்லா சலிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, எந்த அரிசி மாவு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் கட்டி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சலிச்சுக்கலாம். கட்டி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அப்படியே கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இது மாதிரி சலிச்சு எடுக்கும்போது அந்த karasev எப்படி வரும்னா நல்லா ஷைனிங்காக வரும். ஸோ பாருங்கள், இதில் வந்து கொஞ்சம் கட்டி இருக்குது. நீங்கள் அப்படி கையிலேயே கூட உடச்சி விட்டுட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் அரிசி மாவு போடுறதுனால ஓகே, இல்லைனா அதை ஸ்கிப் பண்ணால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு பதிலாக ஒரு 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க, நல்லா கிறிஸ்பினஸை கொடுக்கும். நான் அதெல்லாம் எதுவுமே போடலை, பட் கடையில் போடுவாங்க. இப்போ பூண்டு அரைக்க போகிறோம். ஒரு 8லேருந்து 10 பூண்டு, ரெட் சில்லி பவுடர், உப்பு, அதாவது மிளகாய்த்தூள் உப்பெல்லாம் போட்டு முதல்ல கரகரப்பாக அரைச்சிக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றி நல்ல ஃபைனான ஒரு பியூரி மாதிரியோ பேஸ்ட் மாதிரியோ ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி அரைச்சிக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா காரம் தான். காரம் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பெரியவங்களுக்கு அப்படிங்கும்போது இன்னும் 2 டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சமாக மட்டும் ஊற்றி அரைச்சி நல்லா ஃபைனாக அரைச்சிக்குங்க. இதிலே நீங்கள் கருவேப்பிலை போடலாம், எல்லாமே, அதாவது உங்களுக்கு ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டு அரைச்சி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நமக்கு நல்ல ஃபைனாக ரெடி ஆகிடுச்சு. நமக்கு இப்படி தான் இருக்கணும். இப்போது இந்த மாவில் உப்பும் பெருங்காயம் போட்டுக்கிறோம் ஃப்ளேவருக்கு. இதுக்கப்புறமா மஞ்சள் தூள். இதில் முதல்ல மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தான் அந்த காராசேவோட மெயினான பேசிக்கான அந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை நம்ம போடுறோம். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் தேவைப்பட்ட ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலோ நெய்யோ கூட போட்டுக்கலாம். இதில் வந்து தண்ணி வந்து ஊற்றி நீங்கள் ஒரு நல்ல சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வாங்க. முறுக்கு மாதிரி இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கலாம், கொஞ்சம் ஸ்டிக்கியாக கூட இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வந்து மாவை பிசைஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் வச்சிடக்கூடாது, டைரெக்டாக போட்டு எடுத்துடணும். இப்போது நம்ம முறுக்கு குழல் மோல்டு எடுத்துகிட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் மட்டும் போட்டுட்டு நம்ம அதில் கையளவு மாவு வந்து நம்ம போட போகிறோம். போட்டுட்டு டைரெக்டாக ஆயிலேயே பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ட்ரெடிஷ்னலாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பூந்தி கரண்டி மாதிரி வச்சுருப்பாங்க, அதாவது இரும்பில். ட்ரெடிஷ்னலாக கடைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். அதில் வந்து இந்த மாவு வச்சு அப்படியே கையிலேயே தேய்ப்பாங்க. அப்போ வந்து அந்த karasev வந்து அழகாக குட்டியாக விழும். நமக்கு அப்படி இல்லைங்கும் போது இதில் வந்து பண்ணிக்கலாம். இதுலேயே நான் 2 மெத்தட் காட்டுறேன். ஒன்று டைரெக்டாக ஆயிலேயே வந்து இது மாதிரி பிழிஞ்சு விட்டுருவோம். அதுக்கப்புறம் இதை வந்து கட் பண்ணிக்குவோம், உடச்சி விட்டு நம்ம பண்ணிக்குவோம். ரெண்டாவது மெத்தட் என்னென்னா karasev மாதிரியே இருக்கும். இது மாதிரி நம்ம பண்ண வேண்டியதில்லை. ஸோ அது வந்து எப்படி நான் காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் கொண்டு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா நல்லா ஆயில் சத்து அடங்க வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ரெண்டு பக்கமே நல்லா ஃப்ரை ஆகணும். இது முறுக்கு மாதிரி இருக்காது. என்ன ஆகும்னா லைட்டாக வந்து கிராக் எல்லாம் வரும். ஸோ அதான் இதனோட அழகே. காராசேவோட அழகு என்னென்னா இந்த கிராக் வரும். ஸோ சாப்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னா கடினமாக இருக்காது, அதாவது ரொம்ப ஹார்டாக இருக்காது. ஸோ நமக்கு மேக்ஸிமம் வந்து ஆயில் சத்தம் அடங்கிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம ப்ரௌனாக விட வேணாம். ப்ரௌனாக விட்டால் ரொம்ப ஹார்டாகிடும், ஸ்மெல்லும் நல்லா இருக்காது. ஸோ இப்போ எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் வந்து நீங்கள் போட்டுருங்க. அதில் ஆயிலே இருக்காது. அப்படி இருந்தாலுமே கொஞ்சம் நஞ்சம் ஆயிலுமே வந்து அந்த டிஷ்யூ பேப்பர்லேயே போயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ட்ரையாக இருக்குன்ட்டு. இதை அப்படியே வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியான மெத்தட். சிசர் எடுத்துக்கோங்க, பிழிஞ்சு விடுங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கட் பண்ணி விடுங்க. ஸோ விடும்போது என்னாகும் அப்படின்னா அப்படியே அழகான ஒரு ரொம்ப அழகாக இருக்கும் அந்த karasev அப்படிங்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம பூண்டு போட்டிருக்கோம், பூண்டோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன பண்ணலான்னா பூண்டோட சேர்த்தி நல்லா வந்து காஷ்மீரி சில்லியாக அரைச்சி பேஸ்ட் மாதிரி போட்டிங்கனாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் வந்து காஷ்மீரி ரெட் சில்லி வந்து போடலான்னு நினச்சேன். பட் ஆனால் எனக்கு இல்லாதனால போல். நீங்கள் அது மாதிரி மிளகாய் கூட நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சு ஒரு 5 நிமிஷம் ஹாட் வாட்டரில் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பூண்டோடு சேர்த்து அரைச்சி போடலாம். கறிவேப்பிலை ஃப்ளேவர் வேணும்னா நீங்கள் கறி லீவ்ஸை வந்து ஒரு கொத்து, அதாவது ஒரே ஒரு ஸ்ப்ரிங் எடுத்துகிட்டு அதையும் அந்த பூண்டு வரமிளகாயோட போட்டு அரைச்சி போடலாம். புதினா ஃப்ளேவரும் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். புதினா, கொத்தமல்லி ஃப்ளேவர், பாலக் ஃப்ளேவர், ஸோ இது எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவராக இருக்கும், கலராக இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்னா அது வந்து பீட்ரூட் ஃப்ளேவர். ஸோ நீங்கள் அதை பண்ணி பார்க்கலாம். இன்னொன்று வந்து டொமேட்டோ ஃப்ளேவர் ஒன்று இருக்குது. அதை வந்து பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஜீரகத்தையும் வரமிளகாய், கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் தக்காளி இதெல்லாம் அரைச்சி அதை வந்து நல்லா ஒரு காட்டன் கிளாத்தில் வடிகட்டி அந்த தண்ணியை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதனோட லம்ஸ் எல்லாம் இருக்க வேணாம். ஸோ இது பாருங்கள், நமக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு ரெண்டாவது செட்டுமே. ஸோ இது ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள் அப்படின்னா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டு 1 மந்த் வரைக்குமே சாப்பிட்லாம். இது வந்து டீக்கும் நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது இது மாதிரி ஒரு 10 மினிட்ஸில் பண்ணி கொடுக்கும்போது குழந்தை ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க.
குழந்தைகளுக்கு பண்ணும்போது நீங்கள் காரம் மட்டும் குறைவாக பார்த்துக்குங்க. இதே அளவில் நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா லார்ஜ் குவான்டிட்டியில் கூட நீங்கள் பண்ணலாம். இதே அளவு நீங்கள் வந்து இன்ட்டு 3 போட்டுக்கோங்க. சேம் அளவே போட்டுட்டு நீங்கள் பண்ணிங்கனாலும் ரொம்ப சூப்பராக வரும். இது வந்து நோ ஃபெயில் ரெசிபின்னு சொல்லலாம். மெயினாக இது வந்து சாத்தூரில் வந்து பண்ணுவாங்க. சாத்தூர் ஸ்பெஷல்னு சொல்ல எல்லா ஊர்லேயுமே பண்ணுவாங்க. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய detail video step by step வேணும்னா southindianfoods.in வெப்சைட்டை நீங்கள் பார்க்கலாம். அதில் ரொம்ப கிளியராக கொடுத்துருக்கோம். 12 இயர்ஸ் அதை ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வீடியோவும் இருக்கும், ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸ் இருக்கும். இது உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இது மாதிரி ஹோல்ஸ் இருந்ததுன்னா ரொம்ப பர்ஃபெக்ட்டுன்னு அர்த்தம்.